தமிழும் வரலாறும் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம தேச தலைவர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களோட வாழ்க்கை வரலாறு தான் பார்க்க போறோம். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் ஒடிசா மாநிலம் கட்டாக் பகுதியில் ஜானகிநாத் போஸ், பிரபாவதி தேவி தம்பதிகளுக்கு 1897ஆம் ஆண்டு ஜனவரி 23ஆம் தேதி பிறந்தார். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸின் தந்தை வங்காளத்தில் புகழ்பெற்ற வழக்கறிஞராக திகழ்ந்தார். இவரது தந்தையின் குடும்பம் 27 தலைமுறையாக வங்க மன்னர்களின் படைத்தலைவர்களாகவும் நிதி மற்றும் போர் அமைச்சர்களாகவும் பணியாற்றி பெருமைமிக்க மரபு வழியை உடையவர்கள். 8 ஆண் பிள்ளைகளையும் 6 பெண் பிள்ளைகளையும் கொண்ட இக்குடும்பத்தில் 9வது பிள்ளையாக போஸ் அவர்கள் பிறந்தார். 5 வயதான போது கட்டாக்கில் உள்ள ஆரம்ப பள்ளியில் இணைந்த சுபாஷ் சந்திர போஸ் 7 ஆண்டுகள் அங்கு கல்வி பயின்றார். தன் உயர்கல்வியை கொல்கத்தா ரேவன்ஷா கல்லூரியில் தொடங்கிய சுபாஷ் சந்திர போஸ் 1913ஆம் ஆண்டு நடந்த தேர்வில் 2வது மாணவராக திகழ்ந்தார். இவரது தாயார் மிகுந்த தெய்வ பக்தி மிக்கவர். இதனால் சுபாஷும் சிறு வயது முதலே விவேகானந்தர் போன்ற ஆன்மீக பெரியோர்களின் ஈடுபாடு உள்ளவராக இருந்தார். அவர்களின் அறிவுரைகளை படித்து வருபவராக இருந்தார். இதனால் ஞான மார்க்கத்திலும் ஈடுபாடு கொண்டார். துறவத்திலும் தன்னை ஈடுபடுத்திக் கொள்ள விரும்பினார். எதிலுமே பற்றற்று இருந்ததுடன் தனது 16 வயதில் வீட்டை விட்டு வெளியேறிய சுபாஷ் சந்திர போஸ் தன் ஞான வழிக்கான ஆசையை தேடி 2 மாதங்கள் அலைந்தார். துறவ பாதையை செல்ல விரும்பிய சுபாஷ் சந்திர போஸ் ஞான மார்க்கத்திற்கு ஏற்ற குரு கிடைக்காததால் தந்தையாரின் வேண்டுகோளிற்கு இணங்கி 1915ஆம் ஆண்டு கொல்கத்தா பிரசிடென்சி கல்லூரியில் சேர்ந்தார். கொல்கத்தா கல்லூரியில் படித்துக்கொண்டு இருந்தபோது இனவெறி கொண்ட ஆசிரியருக்கும் நேதாஜிக்கும் இடையே தகராறு ஏற்பட்டது. அதன் காரணமாக சுபாஷும் அவரது நண்பர்களும் கல்லூரியை விட்டு நீக்கப்பட்டதுடன் 2 ஆண்டுகள் வேறெந்த கல்லூரியிலும் சேர முடியாதவாறு தடை செய்யப்பட்டது. இதை அடுத்து ஸ்காட்டிஷ் சர்ச் கல்லூரியில் சேர்ந்த கல்லூரியில் படிப்பு மட்டுமல்லாமல் மாணவருக்கான படைப்பயிற்சியில் கலந்து கொண்டு சிறந்த மாணவனாக தேறினார். அப்போதே அவருக்குள் இருந்த படைத்திறமை மண்ணை பிளந்து வரும் செடி போல முட்டி முளைத்தது. மக்கள் சேவை பணி. நாட்டின் சூழ்நிலை பற்றி வீட்டில் அடிக்கடி விவாதங்களில் ஈடுபட்ட சுபாஷ் சந்திர போஸை பார்த்த அவரது தந்தையார் அவரை அரசியலில் ஈடுபடுத்த விரும்பாமல் லண்டனுக்கு ICS தேர்வுக்கு படிக்க அனுப்பி வைத்தார். அங்கு தன் படிப்பை தொடர்ந்து சுபாஷ் சந்திர போஸ் இந்திய மக்கள் சேவை படிப்புக்கான இந்திய குடிமை பணி எனப்படும் ICS தேர்வு நுழைவுத் தேர்வில் இந்தியாவிலேயே 4வது நபராக தேர்ச்சி செய்யப்பட்டார். ஆனால் தன் நாட்டை அடிமைப்படுத்தி வைத்திருக்கும் ஆங்கிலேயரிடம் வேலை செய்யக்கூடாது என கருதி தான் முயற்சியுடன் படித்து பெற்ற தனது பதவியை லண்டனிலேயே பணித்துறப்பு செய்தார். மிகப்பெரிய பதவி, உத்தியோகம். ஆனால் அவையெல்லாம் ஆங்கிலேயர் முன் அவரை மண்டியிட செய்யவில்லை. தேர்ச்சி பெற்றவுடனே தனது பதவியை ராஜினாமா செய்தார். மதிப்புமிக்க பதவியை உதறித்தள்ளிய அவரை பார்த்து, உன் பெற்றோர் வருத்தப்பட மாட்டார்களா என்று ஆங்கிலேய அதிகாரி கேட்டதற்கு, என் தாய் தந்தையருக்கு வருத்தமாகத்தான் இருக்கும், ஆனால் என் தாய் நாட்டின் வருத்தம் அதைவிட பெரியது என்று சொல்லி அவருக்கே அதிர்ச்சி அளித்தார். சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட வேண்டும் என்று தனது விருப்பத்தை CR தாசுக்கு கடிதத்தின் வாயிலாக தெரிவித்தார். சுபாஷ் சந்திர போஸின் திறமை நன்கு அறிந்த தாஸ் அவர்கள் தான் நிறுவிய தேசிய கல்லூரியின் தலைவராக வெறும் 25 வயதே ஆன சுபாஷ் சந்திர போஸை நியமித்தார். சுபாஷ் சந்திர போஸ் காந்தியை சந்தித்து காங்கிரஸில் சேர்ந்தார். மேலும் சுபாஷ் சந்திர போஸும் நேருவும் நெருங்கிய நண்பர்கள் ஆனார்கள். மாணவருக்கிடையே நெருப்பு பொறியாய் விழுந்தார் சுபாஷ் சந்திர போஸ். வார்த்தைகளில் உற்சாகம், ஒவ்வொரு பேச்சிலும் அனல், மாணவர்களை உத்வேகப்படுத்தினார். இதன் மூலம் நேதாஜியின் பெயர் மெல்ல மெல்ல பரவத் தொடங்கியது. கொல்கத்தாவின் பல சீர்திருத்த நடவடிக்கைகளை தொடங்கி வெற்றிகரமாக செய்து வந்த நேதாஜிக்கு மக்கள் மத்தியில் ஆதரவு பெருகியது. இதை அறிந்த ஆங்கில அரசு அவரை பொய்க் காரணங்களை கூறி சிறையில் அடைத்தனர். சிறையில் இருந்த நேதாஜி 1924ஆம் ஆண்டு நேதாஜி பர்மாவின் மண்டேலா சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். அந்த சிறையிலேயே அவரை முடக்க நினைத்த ஆங்கில அரசு, நல்ல தலைவனின் வெற்றிக்கு தலைவன் எதிரே நிற்க தேவையில்லை, அவன் பெயர் ஒன்றே போதும் என்பதற்கேற்ப அப்போது நடந்த வங்க சட்டமன்ற தேர்தலில் சிறையில் இருந்தபடியே வெற்றி பெற்றார் சுபாஷ் சந்திர போஸ். அதுதான் வங்க மக்கள் அவரின் மீது கொண்டிருந்த நம்பிக்கை. இந்த வெற்றிதான் ஆங்கில அரசின் கூரிய பார்வையை சுபாஷ் சந்திர போஸ் பக்கம் திருப்பியது. தங்களது தடங்கல்கள் அத்தனையும் மீறி ஒருவரால் சிறையிலிருந்து வெல்ல முடிகிறது என்றால் இவர் நமக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் என்று ஆங்கிலேய அரசை உணர வைத்தது. விடுதலையை நிராகரித்தார். மண்டேலா சிறையில் சுபாஷ் சந்திர போஸ் காச நோயால் அவதிப்பட்டார். இதனால் மக்கள் அனைவரும் அவரை விடுவிக்க சொல்லி போராட்டம் செய்தனர். அவரது உயிர் ஆபத்தான நிலையை எட்டியதால் 2 நிபந்தனைகளோடு அவரை விடுதலை செய்ய உத்தரவிட்டது ஆங்கில அரசு. நிபந்தனை 1, எங்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். நிபந்தனை 2, அரசாங்கத்தின் நிபந்தனைகளுக்கு உட்பட்டு 3 ஆண்டுகள் இந்தியாவில் நுழையாது இருத்தல் வேண்டும். சுபாஷ் சந்திர போஸின் தாய் சகோதரர்கள் உட்பட அனைவரும் அவர் விடுதலையானால் போதும் என்று நினைத்தனர். ஆனால் சுபாஷ் சந்திர போஸ் அவர்களை மன்னிப்பு கேட்க நான் ஒன்றும் கோழையல்ல, என்னை ஏன் நாட்டுக்கே வரக்கூடாது என்று சொல்ல அவர்கள் யார்? இந்த நிபந்தனைகளை என்னால் ஏற்க முடியாது என்று கூறி விடுதலையை மறுத்துவிட்டார். மரணத்தின் பிடியிலும் மங்காமல் ஒலித்த அந்த சிங்கத்தின் கர்ஜனைக்கு அரசாங்கம் மிரண்டுதான் போனது. நேதாஜியின் வீர உரை. சட்டமன்றங்களை கைப்பற்றினால் மட்டும் போதாது, வெள்ளையர்களை வெளியேற்ற தீவிரமாக போராட வேண்டும் என்று வீர உரை நிகழ்த்தினார். அதன் பின் அவர்களின் புகழ் நாடெங்கும் பரவியது. அப்போதுதான் சுபாஷ் சந்திர போஸை நேதாஜி தலைவர் என்று மக்கள் அழைத்தனர். திருமணம். ஆஸ்திரேலியாவை சேர்ந்த எமிலி என்பவருடன் சுபாஷ் சந்திர போஸிற்கு காதல் அரும்பியது. 1937ஆம் ஆண்டு டிசம்பர் 27ஆம் தேதி எமிலியை சுபாஷ் சந்திர போஸ் ரகசியமாக திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு நவம்பர் 29, 1942ஆம் ஆண்டு ஒரு மகள் பிறந்தார். அவருக்கு அனிதா போஸ் என்று பெயர் சூட்டினார்கள். நேதாஜியின் அதிரடி நடவடிக்கைகள் காந்திஜியின் அகிம்சைக்கு எதிராக இருப்பதாக விமர்சிக்கப்பட்டது. சுயேட்சைக்கு எதிர்ப்பு காட்டிய காந்தியின் முடிவை எதிர்த்து பேச காங்கிரஸ் தலைவர்கள் தயங்கினர். அப்போது கொல்கத்தா மாகாண தலைவரான சுபாஷ் சந்திர போஸ் காந்திஜியின் முடிவு தவறு என எதிர்த்தார். ஜாலியன் வாலாபாக் படுகொலையை தலைமையேற்று நடத்திய டயரை சுட்டுக் கொன்ற உத்தம சிங்கை கண்டித்து காந்திஜி அறிக்கை விட்டார். ஆனால் சுபாஷ் சந்திர போஸ் அவரை பாராட்டி கடிதம் அனுப்பினார். இது காந்திஜிக்கும் நேதாஜிக்கும் கருத்து வேறுபாடு உண்டாக காரணமாக அமைந்தது.
காந்தியின் பல முடிவுகளை நேரடியாகவே எதிர்த்தார் சுபாஷ் சந்திரபோஸ். இதனால் காரிய கமிட்டியில் இருந்து நீக்கப்பட்டார். மேலும் சீனிவாச ஐயரை தலைவராக கொண்டு காங்கிரஸ் ஜனநாயக கட்சியை தொடங்கினார். 1939ஆம் ஆண்டு நடந்த காங்கிரஸ் தலைவர் தேர்தலில் மீண்டும் போட்டியிடப் போவதாக நேதாஜி அறிவித்தார். அவரை எதிர்த்து பட்டாபி சீதாராமையாவை நிறுத்தினார். கடும் போட்டிக்கிடையில் நேதாஜி வெற்றி பெற்றார். இதனால் அதிர்ச்சி அடைந்த காந்தி, பட்டாபியின் தோல்வி என் தோல்வி என்று கூறினார். இதனால் மனம் புண்பட்ட நேதாஜி காங்கிரஸ் தலைவர் பதவியை ராஜினாமா செய்தார். ஆயினும் காங்கிரசுடன் இணைந்து சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட பார்வர்ட் பிளாக் என்ற அமைப்பை உருவாக்கினார். இரண்டாம் உலகப் போர் நடைபெற்ற போது வெளிநாடுகளில் போர் கைதிகளாக இருந்த நூற்றுக்கணக்கான இந்தியர்களை ஒன்று திரட்டி இந்திய தேசிய இராணுவத்தை உருவாக்கி அப்போது இந்தியாவை ஆட்சி செய்த ஆங்கிலேயருக்கு எதிராக தாக்குதல் நடத்தினார் சுபாஷ் சந்திரபோஸ். இந்திய தேசிய இராணுவத்தை உருவாக்கி பெண்களுக்கென தனிப்பிரிவு ஏற்படுத்தி அதற்கு ஜான்சி ராணி படை என்று பெயரிட்டார். இரண்டாவது உலகப் போர் மூண்டதும் இந்திய மக்களின் ஒத்துழைப்பை பிரிட்டிஷ் அரசு கோரியது. அதனால் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் பிரிட்டிஷ் ஆட்சிக்கு எதிராக மக்களை ஒன்று திரட்டி கொண்டிருந்ததால் 1940ஆம் ஆண்டு நேதாஜியை பிரிட்டிஷ் அரசாங்கம் கைது செய்து சிறையில் அடைத்தது. உலகப் போரின் ஆரம்பத்தில் பிரிட்டிஷ் படைகளுக்கு தோல்வி ஏற்பட்டது. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு பிரிட்டனின் எதிரி நாடுகளின் ஒத்துழைப்புடன் இந்தியாவை விடுவிக்க வேண்டும் என்று நேதாஜி எண்ணினார். அதற்கு சிறையில் இருந்து வெளியே வர வேண்டும் என்று கருதினார். 1940ஆம் ஆண்டு நவம்பரில் சிறையில் உண்ணாவிரதத்தை தொடங்கினார். இந்த உண்ணாவிரதத்தினால் சுபாஷ் சந்திர போஸின் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டால் பெரிய பிரளயமே ஏற்படும் என்பதை பிரிட்டிஷ் அரசு அறிந்தது. எனவே உண்ணாவிரதத்தை கைவிடும்படி சுபாஷ் சந்திர போஸிடம் அதிகாரிகள் கெஞ்சினார்கள். ஆனால் சுபாஷ் சந்திர போஸ் இணங்கவில்லை. உண்ணாவிரதம் தொடங்கி ஒரு வாரம் ஆயிற்று. நேதாஜியின் உடல்நிலை மோசமடைந்து கொண்டே இருந்தது. வேறு வழியின்றி நேதாஜியை பிரிட்டிஷ் அரசாங்கம் விடுதலை செய்தது. ஆனால் சுபாஷ் சந்திர போஸின் வீட்டைச் சுற்றி ரகசிய போலீசார் சாதாரண உடையில் 24 மணி நேரமும் வட்டமிட்டபடி இருந்தனர். நேதாஜி எப்படியும் இந்தியாவிலிருந்து வெளியேறிவிட வேண்டும் என்று தீர்மானித்தார்.
சுபாஷ் சந்திரபோஸின் வரலாறு முதல் பாகம் முடிந்தது. இரண்டாம் பாகத்தில் சந்திப்போம்.